வாங்க உறவுகளே, இந்தியா முழுக்க தீப ஒளியில் மின்னிக் கொண்டிருந்தாலும் கர்நாடகாவின் ஒரு நகரம் மட்டும் இருள் சூழ்ந்து இருக்குங்க. இருளில் இருக்கும்னு சொன்னால் வான வேடிக்கை, பலகாரம், புத்தாடை போல ஏதுமின்றி சாதாரண நாள் போல இருக்கிறது தாங்க. அது எந்த நகரம்னு தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கா? தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 1790ஆம் ஆண்டு நரக சதுர்தசி, அதாவது தீபாவளி முந்தைய நாள் கொண்டாட்டத்தில் உள்ளூர் மக்கள் எல்லோரும் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்கிற செல்வரங்கசாமி கோயிலில் ஒன்று கூடி விழாவை சிறப்பிக்க காத்திருக்காங்க. அப்படி ஒன்று கூடி காத்திருக்கும் போது விழா நகரம் ரத்த நகரமாக மாறுதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளூர் மக்கள் ஓடியார்களை ஆதரித்து திப்பு சுல்தான் கோபத்திற்கு ஆளாகி 700 முதல் 800 பேரை கொன்று குவிச்சாரு. இந்த சம்பவம் நடந்து 2 நூற்றாண்டுகளை கடந்திருந்தாலும் கர்நாடக மாநிலத்தை சார்ந்த மேல்கோட்டை மக்களிடையே நீங்காத துயரத்தை உண்டாக்கி இருக்குங்க. இந்த துயரம் மேல்கோட்டை மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு செலுத்தும் மரியாதையாக நினைக்கிறாங்க. அதனால தான் இன்னும் மேல்கோட்டை மக்கள் தீபாவளியை கொண்டாடுறது இல்லைங்க.